நண்பர்களே உங்களை எல்லோரும் இந்த விழாவுக்கு அழைப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த விழா என்பது எங்கள் ஏஎன்டி ஆஸ்பத்திரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரொம்ப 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 முக்கியமானது இந்த வித பொறுத்த வரைக்கும் நான் பெருமைப்படுறேன் சந்தோஷப்படுறேன் இது என்ன அப்படின்னா தொண்டியில் கேன்சருங்கிறது முற்றுநோய் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் அது தொண்டையில் விழுங்க முடியல இருமல் மூச்சு விட முடியல இருமலை ரத்தம் வருது அது மாதிரி சிம்டம் எல்லாம் இருந்ததுன்னா தொண்டை கேன்சர் இருக்குமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் நம்ம போய் டாக்டர் பார்ப்போம் தொண்டையில் ரத்தம் வர்றதுக்கு எப்போ காரணம் இருக்குல்ல ஆனால் இந்த கேன்சர் வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப கூடியது அதனால் பேஷண்ட்டோட சிம்டம் ரொம்ப அதிகமாகி பேஷண்ட் கொஞ்ச நாளில் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது தொண்டிலேயே ரெண்டு ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம் ஒன்று வந்து இந்த காற்று மூச்சு விட சம்மந்த அது சம்மந்தமானது மேலே குரல் வழியில் ஆரம்பித்த தட் இஸ் வாய்ஸ் பாக்ஸில் ஆரம்பித்து அப்புறம் டெக்கியா அது வின் பைப்புனு பேர் குழாய் அப்புறம் ரங்க் போகுது அடுத்த பா பாகம் வந்து மேலே லேரிங்ஸ்னு பேர் ஹைப்போ பேரிங்ஸ்னு பேர் ஐப்போ பேரஸ்லேருந்து இந்த விசாபகஸ் ஃபுட் பைப் ஃபுட் பைப் எல்லாம் விசாபுகஸ் சொல்கிறோமே உணவுக்குழல் உணவு குழாய் வழியாக ஸ்டமக்கு போகுது இந்த ஜங்ஷனில் அதாவது அந்த உணவு குழாய் ஆரம்பிக்கிற இடத்துல வர கேன்சர் ரொம்ப ரொம்ப கூடியது விக் அது ஒரு சைலண்ட் ஏரியான்னு சொல்லுவோம் ஏன் சைலண்ட் ஏரியா அப்படின்னா அது வந்து ரொம்ப அகலமாக இருக்குது நமக்கு வேண்டியது வந்து ஒரு நேரோ தான் வேண்டியிருக்கு அதனால் என்ன ஆகுதுன்னா அதில் வர்ற கேன்சர் வந்து ரொம்ப நாளைக்கு ஒன்று பெரிய சிம்டம் இருக்காது கேன்சர் பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும் பேஷண்ட் ஒன்று அதை பற்றி உரிமை பண்ணவே மாட்டேன்னா தெரியாது நமக்கு தெரியாது ஸோ நாள் ஆகி எப்போ வந்து இந்த கேன்சர் முக்கால்வாசி த்ரோட்டை அடைக்குதோ அப்போ தான் இந்த மூச்சு விழுங்கிறதுக்கு கஷ்டப்பட்டு அவங்க வந்து டாக்டர்கிட்ட வருவாங்க அப்போது வந்து எப்போ தொண்டையில் ஒழுங்க முடியல கொஞ்ச நாள் போனால் ஒழுங்குனா வலிக்குது அப்புறம் கொஞ்ச நாள் ஸ்பிட் பண்ணால் ப்ளட் இருக்குது அதில் கொஞ்சம் ப்ளட் இருக்குது அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போனால் அது அந்த தொண்டையில் இருக்கிறது வந்து காற்று இது உணவு வந்து வாய்ஸ் பாக்ஸ் பேச்சு பேச்சு குழல் அதை அடிக்கிறதுனால குரல் மாறுது இன்னும் கொஞ்ச நாள் போனால் அந்த லேரிங்ஸ் அது வாய்ஸ் பாக்ஸ் அடிக்கிறதுனால மூச்சு விட முடியல முதல்ல கொஞ்சமாக மூச்சு விட குரல் குரல் வாய்ஸ் மாறும் இன்னும் போக போக போனால் கம்ப்ளீட்டாக மூச்சே விட முடியாது திடீர்னு வருவாங்க ஸ்ட்ரைடர் அப்படின்ட்டு இந்த ஆஸ்மாவில் மாதிரி பேச்சு வந்து மாறி இருக்கும் அதே சமயத்தில் மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுவாங்க ஸோ ஏதோ சில சமயத்தில் எல்லாம் இந்த ஸ்ட்ரைடுங்கிறது வந்ததுன்னா அப்போ வந்து நாங்கள் ஒரு தொண்டையில் இங்கே கழுத்தில் டெக்கியாஸ்மின் ஓப்பன் ஓட்டை போட்டு தான் பேஷண்ட் மூச்சு விட முடியும் இதுக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னா கரண்ட் கொடுக்கலாம் கீமோ தெரப்பி கொடுக்கலாம் இப்போ எல்லாம் இந்த காலத்தில் வந்து ரேடியோ தெரப்பி அண்ட் கீமோ தெரப்பி ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்குது நான் பேசுகிறது டொண்ட்டி டூ இயர்ஸுக்கோ என்னுடைய ட்ரைனிங்கெல்லாம் இன்னும் தேர்ட்டி இயர்ஸ் அது அந்த மாதிரி டைமில் அப்போது வந்து மோஸ்ட்லி இது சொல்லி ரேடியோ தெரப்பி கீமோ தெரப்பி கொடுத்தாங்க ஏர்லி கேஸுக்கு அண்ட் சம் குட் ரிசல்ட் ஆல்சோ பட் கொஞ்சம் லேட்டாக வந்தால் ரேடியோ தெரப்பியோ கீமோ தெரப்பியோ ஒன்றும் எஃபெக்ட் இல்லை ஸோ அந்த கேஸில் ஆப்ரேஷன் தான் பண்ணணும் ஆப்ரேஷன் பண்ணும்போது குரல் வழியில் இருக்கிற குரல் வலியும் இந்த பகுதியும் பக்கத்து பக்கத்து இருக்கிறதுனால அந்த கேன்சர் எடுக்கும்போது கேன்சர் கூட இந்த குரல் வலியும் சேர்த்து தான் எடுக்கணும் ஸோ குரல் வலி இல்லை அந்த மேல் பகுதி உணவு குழாயோட மேல் பகுதி இல்லை அப்போ பெரிய கேப் இருக்குது தங்கிலேருந்து நாக்கிலிருந்து இந்த கீழே இருக்க உணவு குழாய் வலியை வரைக்கும் பெரிய கேப் இருக்குது அந்த கேப்பை வந்து நம்ம தான் அவனால் அவ்வளோ சாப்பிட முடியும் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த உணவு குழாயை மேலே எழுத்து தைக்க முடியுமான்னு பார்த்தா முடியல ஏன்னா உணவு குழாய்க்கு ரத்த குழாய் வந்து சிறு சிறு குழ வர்றதுனால அது ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு மொபிலைஸ் பண்ணாவே அது உயிர் வாழாது அதிக கெட்டு போய்டும் ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படி யோசனை பண்ணால் வயிற்றை ஓப்பன் பண்ணி வயிற்ற மொபிலைஸ் பண்ணி ேஷனா நல்லா அந்த அடைப்பெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்டமக்கு வந்து மேலே கழுத்துக்கு கொண்டு வந்து ஸ்டமக்கில் புதுசாக அந்த இதா பக்க சிங்கர பைப் எடுத்துகிட்டு ஸ்டமக்கில் பண்டை இடத்துல ஒரு ஓட்டை போட்டு அதை வந்து த்ரோட்டுக்கு அது டங் பேஸுக்கு தைக்க தைச்சிடுறோம் ஸோ பேஷண்ட் சாப்பிட்டா சாப்பாடு நேராக வாயி அந்த நேராக ஸ்டமக்கு போயிடுது பைப் இல்லை ஸோ பைப் இல்லாமல் உணவு குழாயிலேயே உணவு குழாயும் இல்லை பேஷண்ட் இஸ் ஏபிள் டு ஈட் பட் அப்போ வந்து வாய்ஸ் பாக்ஸ் எடுத்துகிட்டதுனால எப்படி பேசுவாங்க பேசுகிறதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் ஒரு காற்று குழாய்க்கும் ஸ்டமக்குக்கும் ஒரு புது ஓட்டை போடுறது அதுக்கு பேர் ஒரு ஃபிஷ்லெஸ் ஓப்பனிங் ஸோ அண்ட் பேஷண்ட் வந்து அந்த ட்ரிக்கியாக வந்து ப்ராட் அவுட் அண்டு வெளியே வந்து சூச்சர் பண்ணுறோம் ஸோ திஸ் ஓப்பனிங் த்ரூ விச் பேஷண்ட் இஸ் ப்ரீத்திங் அண்ட் வென் ஆஃப்டர் அந்த இது கம்யூனிகேஷன் பண்ண அப்புறம் பேஷண்ட் இதை அடிச்சுக்கிட்டு மூச்சு விட்டா பேசுனார்ன ரங்கிலிருந்து வர நொறையிலிருந்து வர காற்று காற்று குழாய் வழியாக வந்து அந்த சின்ன ஓட்ட வழியாக வாய்க்கு வமக்கு போகுது அங்கே வந்து ஒரு வாய்ஸ் உற்பத்தி ஆகுது ஸோ அதனால் பேஷண்ட் நல்ல வாயால் பேசுகிறாரு வாயால் சாப்பிட்றாரு வயிற்றால் பேசுகிறதும் நார்மலாக இருக்குது ஸோ அவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் பண்ண கூட பேஷண்ட் சாப்பிட முடியுது பேச முடியுது நார்மல் கண்டிஷன் அண்ட் தி கேன்சர் கம்ப்ளீட்டில் ஃப்யூர் ஆச்சுன்னு சொல்லலாம் நார்மலாக இந்த ஆப்ரேஷன் பண்ணவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் ரெண்டு ஒரு பேஷண்ட்டு ஒரு வருஷத்தில் செத்து போயிடுறாங்க வேறு இந்த பேஷண்ட் வந்து நார்மலாக இவன் ஏழையாக வந்திருந்தால் கூட ஆக்சிடெண்ட்லாம் கண்டுபிடிச்சி ஏழே வந்தால் கூட இந்த ஆப்ரேட் பண்ணணுன்னா அது என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அது பேஷண்ட் டை வித் அ இயர் வேறு இந்த பேஷண்ட்டு எப்போ நார்மலாக இருப்போம் எப்போ நல்லா பேசுவோமா நல்லா சாப்பிட முடியுமா அப்படின்னு நினச்சி கூட இருக்க மாட்டார் நல்ல வேலையாக அவர் இப்போ வந்து கேன்சர் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி போச்சு நார்மலாக பேசுகிறாரு நார்மலாக பேசுகிறாரு ஏன்னு சொல்கிறேன்னா அவர் வந்து ஸ்கூலில் டீச்சரை அவர் ஸோ அது மாதிரி சில்ட்ரனுக்கு டீச் பண்ணுறது டிஃபிகல்ட்டு பட் அது பண்ணுறாரு நல்ல சந்தோஷமாக இருக்கார் ஃபேமிலி நல்ல சேலரி வருது குடும்பம் நல்ல சந்தோஷமாக இருக்காங்க இப்போ இது இந்த ஆப்ரேஷன் இல்லாமல் இருந்திருந்தால் அவர் வந்து எப்போது செஞ்சோ எப்பவும் போயிருப்பார் இப்போ இந்த ஆப்ரேஷன் பண்ணி பண்ணதுனால தான் அவர் இப்போ நல்லா இருக்காரு இன்னும் நல்ல மோர் இயர்ஸ் நல்லா ஹாப்பியாக இருப்பார் வேறு இனிமேல் கேன்சர் வர்றதுக்கோ வேறு எதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கோ சான்ஸ் ரொம்ப கம்மி நமக்கு சாதாரண மானதுக்கு எப்படி வருது அது மாதிரி இருந்தால் தான் சரி There is a little pain during the speech. He can speak, he can do whatever he likes. And second thing is, he is assisted by some other assistant to speak more with people, the students. Otherwise, normally he speaks well. டாக்டர் டூ இன்ஜினியர்ஸ் அண்ட் இஸ் ஹேவிங் நார்மல் லைஃப் என்ன சப்ஜெக்ட் எடுத்துதான் சார் ப்ரைமரி ஸ்கூல் எஜுகேஷன் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண அப்புறம் கேஸ்ட்ரிக் புல் அப் பேர் ஸ்டமக் வந்து நெக்கு கொண்டு வந்து அப்ளை பண்ண அப்புறம் இது கேன்சருக்காக பண்ணுறோம் இதே டெக்னிக் தான் இப்போ கூட இது மாதிரி கேஸுக்கு ரொம்ப பரவலாக இதாக பண்ணுறாங்க இந்த ரீஜனல் கேன்சர் வந்தால் ஃபஸ்ட் சாய்ஸ் வந்து ஸ்டமக்கு அப்படி இல்லைன்னா அந்த சிறு குடன்னு சொல்கிறோமே ஜெஜ்ஜினம் அதை எடுத்து அதில் ஆற்றி வெயின் அதை அனஸ்டமோஸ் பண்ணிட்டோம்னா அந்த செக்மெண்ட் யூஸ்வலி எல்லாம் நல்லா வேலை செய்யும் ஸோ அது மாதிரி பண்ணலாம் பட் அது ரொம்ப நேரம் ஆகும் ஏன்னா அதுக்கு கரெக்டாக ஆற்றி கண்டுபிடிக்கணும் அதுக்கு தகுந்த வெயினை கண்டுபிடிக்கணும் அது அதுக்கு தகுந்த நெக்கில் அதுக்கு ஆற்றி வெயின் எடுக்கணும் அதுக்கு மைக்ரோஸ்கோப் வச்சு அனஸ்மோஸ் பண்ணணும் அப்போ பண்ணால் கூட அதில் ஃபெயில் ஆக சான்ஸ் இருக்குது டைம் அதிகமாகுது பட் இப்போது ஸ்டமக் இஸ் தி ஃபேவர்ட் ட்ரீட்மெண்ட் இதை வந்து இங்கே வர்ற கேன்சர் எல்லாத்துக்குமே இது பண்ணலாம் வெரி இம்பார்ட்டண்ட்டு ட்ரீட்மெண்ட் எவ்வளோ ஹவர்ஸ் ஹவர்ஸ் ஆக்சுவலி ஒரு இன்ட்ரெஸ்டிங் நான் லண்டனில் ஒர்க் பண்ணும்போது மார்னிங் எட்டு மணிக்கு ஆப்ரேஷன் ஆரம்பிப்போம் நாங்கள் வந்து அப்டமன் ஆரம்பிப்பாங்க ஆரம்பித்து முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு போயிடுவாங்க அவங்க சர்ஜன்ஸ் அப்புறம் நானும் டக்கு செஞ்சரும் வந்து கழுத்து ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிப்போம் ஒரு நாலு மணிக்கு நாங்கள் ரெடியாக இருப்போம் ரெண்டு டீம் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம் ஸோ காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்தது